السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. نشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما آمن بي من بات شبعانا وجاره جائع إلى جنبه وهو يعلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பக்கம் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாம் என்ற ஒரு அழகிய மார்க்கத்தை வழங்கி, அந்த மார்க்கத்தில் நாம் எதை செய்தால் நன்மை பெறலாம் என்ற விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா விளக்கி தந்திருக்கின்றான். பொதுவாக சொல்லணும்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா ஒரு கடமையை செய்யும் பொழுது, ஒரு கடமையை வந்து அல்லாஹ் தஆலா செய்ய சொல்லும் பொழுது, ஒரு அமலை அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்குறான். அதனுடைய உண்மை விளக்கம் என்பது வேறாக இருக்கும். நாம் வந்து வேலை மேலோட்டம் பார்க்கும்போது அதை எப்படி தெரியும் சொன்னா, ஏதோ சடங்கு மாதிரி தெரியும். எதுக்கு நம்ம தொழுகிறோம், எதுக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம், எதுக்கு ஜக்காத்து கொடுக்கிறோம் என்று என்ன செய்ய சொன்னா, நம்ம வந்து அது யோசிக்கும் போது அது வேற மாதிரி சிந்தனை உருவாக்கும். ஆனா அது உண்மை நோக்கம் என்னன்னு சொன்னா, இது அல்லாஹ் தாலா வேறொரு நோக்கத்துக்கு அல்லாஹ் தாலா நமக்கு அந்த கடமை அல்லாஹ் தாலா நமக்கு தந்திருப்பான். அந்த வரிசையில அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப முன்பு ஓதிய ஒரு ஆயத்து, அந்த ஆயத்து என்னன்னு சொன்னா, எதுவெல்லாம் நன்மைகள் நாம் வந்து சடங்குக்காக சில அமல் செய்யறோம் சொன்னா அது நன்மையாக இருக்குமா? அமல் செய்வதன் நோக்கம் என்ன, அந்த அமலின் மூலமாக நாம் பெறக்கூடிய சவாபு என்ன என்பதை அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் தாலா நமக்கு வந்து நன்மைகளை வந்து பெற்றுத் தரக்கூடிய சில அமல்கள் அல்லாஹ் தாலா நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இந்த ஆயத்துக்கு முன்பாக இந்த ஆயத்து இறங்கிய காரணத்தை நான் முதல்ல விளைக்கணும். என்ன காரணம்னு சொன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்தில் மக்காவில் இருக்கும்போது எப்படி சொன்னா காபத்துல்லா முன்னோக்கி தான் தொழுது இருந்தாங்க. காபத்துல்லா முன்னோக்கி தான் தொழுது இருந்தாங்க. தொழுகை வந்து கடமையாக்கப்பட்ட காலத்துல என்ன செய்யற சொன்னா காபத்துல்லா முன்னோக்கி தொழுது இருந்தாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு எப்படி சொன்னா ஒரு சில மாதங்கள் பைத்துல் முகத்தஸ் நோக்கி என்ன செஞ்சாங்க, கிபிலாவாக்கி தொழுது கொண்டிருந்தாங்க. அது ஒரு காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எது ஒன்று செய்தாலும் அதுக்கு பின்பொருளும் அல்லாஹ்வுடைய வஹி இருக்கும். அல்லாஹ் வஹி இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் செய்ய மாட்டாங்க. இப்போ மதீனா வந்து எப்படி சொன்னா ஒரு சில மாதங்கள் என்ன செஞ்சாங்க சொன்னா காபத்துல்லா முன்னோக்காம பைத்துல் முகத்தஸ் என்ன செஞ்சாங்க, முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த காலத்துல வந்து அந்த மதீனாவில் வாழ்ந்த யஹூதி நசாராக்கள் என்ன சொன்னாங்க சொன்னா, என்ன முகம்மது தனித்துவமான மார்க்கத்தை கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாரு, மார்க்கத்தில் எல்லாம் வந்து தனித்துவமா இருக்குன்னு சொல்றாரு, ஆனா எப்படி சொன்னா நான் பின்பற்றக்கூடிய கிபிலாவை பின்பற்றாரு என்ன செஞ்சாங்க அந்த மக்கள் வந்து பேசிக் கொண்டார்கள். அப்ப அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னா அல்லாஹ்விட வஹி எதிர்பார்க்கறாங்க. அல்லாஹ் தஆலா வஹி மார்க்கம், அல்லாஹ் வந்து வஹி தர மாட்டாரா, நீங்க வந்து கஅபத்துல்லா முன்னோக்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா வஹி தர மாட்டான்னு என்ன செய்றாங்க, ஒரு ஏக்கத்தோட ஒவ்வொரு தொழுகை வானை நோக்கி அவர் பார்வை உயர்த்துவது நபியின் வழக்கம். ஜமாத்து தொழுவாங்க. ஜமாத்து தொழுவோம் எப்படி சொன்னா வானத்தை என்ன செய்வாங்க, வானத்தை நோக்கி பார்ப்பாங்களா, ஏன்னா அல்லாஹ் தஆலா வஹி தர மாட்டாரா என்று என்ன செஞ்சாங்க. ஏன்னா அந்த நேரத்துல அல்லாஹ் வஹி கொடுத்தா கூட என்ன செய்யலாம், நாம் வந்து கிபிலாவை மாற்றிக் கொள்ளலாம் என்ன நோக்கத்தில் என்ன செய்யறாங்க சொன்னா இப்போ இவ்வாறு வந்து மேல பாக்குறாங்க, அல்லாஹ்வுடைய வஹி வருகிறது, நபியே நீங்க என்ன செஞ்சீங்க, உங்களுடைய கிபிலாவை நீங்க மாத்திக்கங்க என்று சொல்லும் பொழுது ஒரு லுஹரோ அல்லது அசரோ எது வக்கத்தில் என்ன செய்யறாங்க சொன்னா இரண்டு ரகாயத் தொழும் போது அதே நிலையில காபத்துல்லா நோக்கி என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிபிலாவை முன்னோக்கி தொழுக ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப அதனாலதான் அந்த பள்ளியில, எந்த பள்ளியில வந்து கிப்லா வந்து மாத்தி தொழுதாங்களோ அந்த பள்ளிக்கு பேர் என்ன தெரியுமா? மஸ்ஜிதுல் கிப்லத்தைன். இரண்டு கிப்லா ஒரு மஸ்ஜித்னு சொல்லி அர்த்தம். அப்ப இவ்வாறு வந்து மாத்தணும்னு என்ன தெரியுமா செஞ்சாங்க? அப்போ அந்த மக்கள் பேசுனாங்க, என்ன முகமது வந்து நேற்று ஒரு மாதிரி தொழுதாரு, இன்னைக்கு வந்து வேற மாதிரி கிப்லா வந்து மாத்தி தொழுதாரு சொல்லி என்ன செய்றாங்க? திசைகளை வந்து குறி வைத்து ஏதோ வந்து செய்யக்கூடாத ஒரு காரியம் செய்து விட்டதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த மக்கள் பேச ஆரம்பிக்கும் போதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார், லைசல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. உங்களுடைய முகங்களை வந்து கிழக்கிலோ மேற்கிலோ திருப்புவது என்ன, திருப்புவதில் என்ன கிடையாது, நன்மை இல்லை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வேற வந்து முகத்தை வந்து கிபிலா பக்கம் திருப்புவதனாலேயோ அல்லது வேறு பக்கம் வந்து திருப்பிக் கொள்வதனாலேயோ அல்லது எந்த விதமான நன்மையும் கிடையாது. திசை நோக்குவது தான் கிபிலா முன்னோக்குவதில் என்ன தெரியுமா? கிபிலா வந்து திசை பார்ப்பதுதான். இப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறா, நீங்க வந்து என்ன செய்யணும் சொன்னா உங்க முகம் வந்து கிபிலா வந்து நீங்க வந்து காபத்துல முன்னோக்கி தொழுதாலும் சரி அல்லது வேற எது நோக்கினாலும் சரி, என்ன தெரியுமா? அது வந்து வெறும் வந்து அது அல்லாஹ்வுடைய கட்டளை தான். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி செய்வது அது வந்து செய்வதே தவிர அது வந்து அது மூலமாக எந்த நன்மையும் இல்லை. அது மட்டும் நன்மை கிடையாது. அப்ப நன்மை என்ன தெரியுமா? சொல்லும்போது அல்லாஹ் என்ன செய்யணும்? அல்லாஹ் தஆலா வரிசையா அல்லாஹ் தஆலா பட்டியல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். வலாக்கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வல் கிதாபி வன் நபியீன். நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா ஈமான் கொள்ளணும். ஈமான் பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏன் சொன்னா அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா? ஈமான் இல்லாம வாழ்ந்தாங்க. யார் வந்து நபியை குறை சொன்னாங்களோ, யார் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிப்லா வந்து மாத்திட்டாரு சொன்னாங்களோ, அந்த மக்கள் என்ன வாழ்ந்தாங்க? ஈமான் இல்லாம வாழ்ந்தாங்க. இப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறா, நீங்க வந்து எந்த திசையை வந்து நீங்க வந்து முன்னோக்கிங்க, ஆனா அது நன்மை கிடையாது. நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா யார் நம்புகின்றார்களோ அவர் நன்மை செய்தவர். யார் வந்து ஆகிரத்தை நம்புகின்றார்களோ அவர் நன்மை செய்தவர். யார் வந்து அல்லாஹ் தஆலா வழங்கிய வேதங்களை நம்புகின்றாரோ அவர் நன்மை செய்தவர். யார் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்களை வந்து எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் அதே மாதிரி வித்தியாசப்படுத்தாமல் யார் நம்புகின்றார்களோ அவர் நன்மை செய்தவர். அப்ப ஈமான் இருக்கணும். இப்ப ஈமான் என்று சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில எப்படி சொல்லுவாங்க, நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஒரு முஸ்லிமுக்கு தேவை என்னங்க? ஈமான். நம்ம ஈமானை பத்தி நம்ம அதிகமா பேசி இருக்கிறோம். ஈமான் இல்லாம எந்த விதமான செயலும் கிடையாது. ஈமான் இல்லாம தொழுகை இல்லை, ஈமான் இல்லாம நோன்பு இல்லை, ஈமான் இல்லாம ஜக்காத் இல்லை. எல்லாருக்கும் பேசிக் என்ன சொன்னா ஈமான் தான். அல்லாஹ் தஆலா நம்மளால தான் என்ன செய்ய முடியும்? அடுத்த கட்டத்தை நம்ம வந்து செல்ல முடியும். அப்ப நம்பிக்கை என்பது வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா, அல்லாஹ் மீது நம்பிக்கை, ஆகிரத்தை நம்பல, அதுவும் அல்லாஹ் வேதத்தை நம்பல சொன்னா, அதன் பிறகு செய்யக்கூடிய எந்த விதமான செயலுக்கும் பலன் கிடையாது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப முதல் விஷயம் என்ன தெரியுமா? நாம் வந்து ஈமான் கொள்ளணும் என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்தபடியாக நன்மை தரும் விஷயங்கள்ல வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி, வஆத்தல் மால தன்னுடைய செல்வத்தை என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய நேசத்தின் பிரகாரம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நேசத்தின் காரணம் என்ன செய்யணும்? செல்வத்தை வந்து ஜகாத்தாக, சதகாவாக, நன்கொடையாக, அன்பளிப்பாக என்ன செய்யணும்? நான் வந்து பிறருக்கு நாம் வந்து தர வேண்டும். யாருக்கு தர வேண்டும் தெரியுமா? தவில் குருபா, தேவையுள்ள உறவினர்கள், சொந்தக்காரர்கள் கொடுக்கணும். வல் யதாமா, யதீம்கள், வல் மசாகீன், மிஸ்கீன்கள், வப்னி சபீல், வழிபோக்கர்கள், வஸ்ஸாயிலீன், யாசகர்கள், யாசிப்போர்கள். அப்ப இந்த மாதிரி என்ன சொன்னா அல்லாஹ் தஆலா பட்டியலிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப என்ன சொன்னா ரெண்டாவது என்ன தெரியுது? நமக்கு வந்து எது வந்து நன்மை பெற்று தரும்? கொடைத்தன்மை. நம்ம கல்புக்குள்ள என்ன இருக்கணும்? ஒரு கஞ்சனா இருக்கிறாரு, ஆனா மற்ற அமல் செய்யற சொன்னா எந்த நன்மையும் அதுல இல்லை. அப்ப கல்புக்குள்ள என்ன இருக்கு சொன்னா கொடைத்தன்மை இருக்கும். நான் வந்து பிறருக்கு வழங்க வேண்டும். நாம் என்ன செய்யணும்? நம்ம செல்வத்திலிருந்து பிறருக்கு என்ன செய்யணும்? ஜக்காத்தாக, சதக்காவாக, அன்பளிப்பாக என்னென்ன முறையில வந்து பிறருக்கு நாம் வந்து உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை நம்ம செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது நன்மை நல்லா சொல்லி காட்டுறான். ஏன் தெரியுமா சொல்ல தெரியுமா? அதாவது நான் முன்பு சொன்ன மாதிரிதான் ஒரு அமல் வந்து அந்த அமலுடைய தாத்பரியம், அந்த அமலுடைய நன்மை இருக்கு இல்லையா? நாம் வந்து அல்லாஹுடைய நேசத்தின் காரணமாக அல்லாஹ் விருத்த மாதிரி நம்ம அமல் செய்துட்டு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? நம்ம அதை அமல் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் தஆலா நன்மை செய்யக்கூடிய அந்த அமல் செய்யக்கூடிய நன்மையை வந்து அல்லாஹ் தருகிறான். நம்ம வந்து பல ஜும்மால பல இதில் கேட்டுக்கிறோமா இல்லையா? முந்தைய காலத்துல பார்த்து சொன்னா அப்துல்லாஹி முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தர், ஒரு பெரியவர், ஒரு தாபி, அவர் பத்தி சம்பவத்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க சொன்னா, அதாவது ஹஜ்ஜுக்காக சேர்த்து வச்சாரு செல்வத்தை. ஹஜ்ஜுக்காக என்ன பண்ணாரு? அவர் தொகையை சேர்த்து வச்சிருந்தார். ஹஜ்ஜுக்காக சேர்த்து வச்ச தொகையை வந்து எப்படி சொன்னா அவர் என்ன செய்றாரு? அந்த நேரத்துல வந்து எல்லாமே ஹஜ்ஜுக்கு போனோம். பல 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 கொஞ்ச நாள் வந்து அது கஷ்டப்பட்டு ஹஜ்ஜுக்காக தொகையை சேர்த்து வச்சுட்டாரு. ஹஜ்ஜுக்கு போகணும். அப்ப ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு அந்த நியத்துல வந்து தயாராகி கொடுக்கும் என்ன செய்றாரு? வழியில போறாரு. வழியில பாக்குறாரு. வழியில பார்க்கும்போது எப்படி சொன்னா ஒரு பெண்மணி என்ன செய்றாங்க? யாரோ பார்த்தாங்க சொல்லி என்ன செய்றாங்க? சுத்தி பத்தி பார்த்து கொண்டு என்ன செய்றாங்க? குப்பை மேட்டுக்கு போறாங்க. குப்பை மேட்டு என்ன செய்றாங்க சொன்னா ஏதோ பொருள் என்ன செய்றாங்க? எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இதை அவர் பாக்குறாரு. பார்த்து என்ன செய்யற நேரா வந்து அந்த வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்யறாரு? கதவு தட்டுறாரு. அங்க பார்த்து எப்படி சொன்னா அங்க அந்த சட்டியில வந்து இறைச்சி வந்து கொண்டு இருக்கிறது. இவர் கேட்கிறாரு, என்னம்மா விஷயம், நீ வந்து எதோ பார்த்து கொண்டு போறீங்களான்னு கேட்கும் பொழுது அப்ப அவர் சொன்னார், என்ன தெரியுமா, இது வந்து என்ன சொன்னா எனக்கு ஹலால் உங்களுக்கு ஹராம் அப்படின்றாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? எனக்கு இது ஹலால் உங்களுக்கு இது ஹராம். என்ன தெரியுமா, எங்க கணவர் வந்து மௌத்தாயிட்டாங்க, சின்ன பசங்க இருக்கிறாங்க, நாங்க பல காலம் சாப்பிடவே இல்லை, உயிர் போற நிலைமை. இந்த பட்டினி நேரத்தில் எப்படி சொன்னா ஹராமும் ஹலால் ஆகும் அல்லாஹ் சொல்லிருக்கானே இல்லையா? உயிரை தக்க வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க? ஹராம் கூட அந்த உயிரை தக்க வைக்கும் அளவு என்ன செய்யலாம், சாப்பிட்டு கொள்ளலாம் அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் வந்து அனுமதி கொடுத்திருக்கிறான். அப்ப அந்த அடிப்படையில செத்து போன ஒரு கோழியோ கழுதையோ ஏதோ ஒண்ணு என்ன செய்யறாங்க, அதுக்கு வந்து எடுத்து என்ன செய்யறாங்க சொன்னா அந்த இறைச்சி எடுத்து விட்டு தன் பிள்ளைகளுடைய அந்த பசியை போக அந்த அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க, சாப்பிடல, சமைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவர் பாக்குறாரு, என்ன தெரியுமா, இவர் கையில பணம் இருக்கு, அச்சுக்கார பணம் இவர் கையில தொகை வச்சிருக்கிறாரு.
அங்க எப்படி சொன்னா, ஒரு ஏழை பெண்கள் என்ன செய்றாங்க, ஒரு ஹராமை வந்து அவங்க தேவைக்காக சாப்பிடுற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. பாக்குற ஒரு என்ன செய்யறாரு, தன் கையில் வைத்திருக்கிற ஹஜ்ஜுக்கான பணம் என்ன செய்யறாரு, அங்கேயே கொடுத்துறாரு. இப்ப உங்களுக்கு ஹராம் சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்து விட்டு அவர் வந்து வந்துடுறாரு. ஹஜ்ஜுக்கு போகல அந்த வருஷம் அவரு அந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு போகல. ஆனா அந்த நேரத்துல பார்த்து சொன்னா அன்னைக்கு எல்லா மக்களும் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு போகல என்று சொன்னா அந்த நேரத்துல அங்க போன மக்கள் பார்வையிலே இவர் தெரிஞ்சிருக்கிறாங்க, இவர் ஹஜ்ஜுக்கு போகல. ஆனா மக்கள் பேசிட்டா என்ன, அப்துல்லா முபாரக் வந்து இந்த இடத்துல நிறைய நிறைய அந்த இடத்துல சவாப் செஞ்சாரு, இந்த இடத்துல சாய் பண்ணாரு, என்ன செய்றாங்க மக்கள் பேசும் அளவுக்கு அந்த மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, என்ன தெரியுமா, அந்த நேரத்துல வந்து அங்க உள்ள மக்களுக்கு ஒரு என்ன செய்றாங்க, அல்லாஹ் தஆலா கனவு காமிக்கிறான். என்ன கனவு தெரியுமா? அதாவது அந்த இடத்துல வந்து இவர்கள் காரணமாக ஒட்டுமொத்த மக்களுடைய ஹாஜியுடைய ஹஜ்ஜை வந்து அல்லாஹ் கபூல் செய்து விட்டார். என்ன செய்றாங்க அந்த மக்கள் வந்து அந்த அல்லாஹ் தஆலா கனவுல வந்து அல்லாஹ் மலக்கை அல்லாஹ் என்ன செய்றான், மலக்கை கொண்டு அல்லாஹ் தஆலா சொல்ல வைக்கிறான். இப்ப இவங்க என்ன செய்றாங்க, ஹஜ்ஜுக்கு போனவங்களாம் வராங்க, வீட்டுக்கு ஊருக்கு வராங்க. ஊருக்கு வந்து என்ன செய்றாங்க, அப்துல் ரஹ்மான் சொல்றாங்க, நீங்க வந்து நல்லா அமல் செஞ்சீங்க, நீங்க அமல் நான் கண்ணால பார்த்து சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, ஹஜ்ஜுக்கே வரலையே, நான் ஹஜ்ஜுக்கே வரலையே சொல்லும் பொழுது அப்ப விழாவளியா சொல்றாங்க. இந்த மாதிரி சில விஷயம் சொல்லும் பொழுது அப்பதான் என்ன தெரியுமா, இவர் ஹஜ்ஜுக்காக சேர்த்து வைத்த பணத்தை என்ன செய்றாங்க, ஒரு ஏழை பெண்களுடைய வறுமையை போக்கியதுனால அல்லாஹ் என்ன செய்யறா, இவர் ஹஜ்ஜு செய்யாமலேயே ஹஜ்ஜியுடைய நன்மை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து விட்டார். ஹஜ்ஜுல பாக்கி அல்லாஹ் கொடுத்துட்டான். அது மட்டும் இல்ல, இவர் காரணமாக என்ன தெரியுமா, அந்த காலத்துல அந்த நேரத்துல யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போய் ஹஜ்ஜுக்கு சென்றார்களோ அந்த ஹாஜி ஹஜ் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அல்லாஹ் தஆலா கபூல் செய்து விட்டார் என்பதாக என்ன சம்பவத்தை பார்க்கணுமா இல்லையா? அப்ப என்ன சொன்னா இதுதான் விஷயம். அவன் காரியம் செய்யணும்னு சொன்னா அது நோக்கம் என்ன? அப்ப அந்த நோக்கம் மூலமா அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறணும், அல்லாஹ்வுடைய முகப்பத்தை பெற வேண்டும். அப்ப இந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா வல் யதாமா வல் மசாகின் வப்னி சபீல். யதீம்கள், மிஸ்கீன்கள், வழிபோக்கர்கள், யாசகர்கள், சொந்தக்காரர்கள் என்ன செய்யணும், நீங்க உங்க செல்வத்தை நீங்க கொடுப்பது என்பது கொடுப்பதுல நன்மை இருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது நன்மை. அதுக்கு அடுத்தபடியாக வ அகாம ஸலா, தொழுகையை வந்து நிலைநாட்டுவது. தொழுகை எல்லாத்துக்கும் அல்லாஹ் தொழுகை இல்லாம அல்லாஹ் சொல்ல மாட்டாங்க. எல்லாத்துக்கும் சரி, எந்த அமல் சொன்னாலும் சரி, தொழுகை இல்லாம அந்த அமல் பூர்த்தி ஆகாது. தொழுகை இல்லாம பூர்த்தி ஆகாது. இன்னும் சொல்ல போனா சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து தொழுகை பத்தி பல ஜுமால பேசிட்டு இருக்கிறோம். தொழுகை என்பது மிக வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹ் தஆலா வந்து நமக்கு வந்து அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய அமல்களே மிக எளிமையான கடமை என்ன தெரியுமா, தொழுகை தான். ஈஸியா என்ன செய்யலாம், அந்த அமல் செய்யலாம். அந்த கடமை யாரும் வந்து அதை வந்து உதாசீனப்படுத்தி யாரும் வந்து புறக்கணிக்கிறார்களோ அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மக்களோட அமல் வந்து அல்லாஹ் தஆலா புறக்கணித்து அளவிடுகின்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான், அகாம ஸலா, தொழுகையை வந்து அவங்க என்ன செய்யணும், தொழுகையை வந்து பூர்த்தி செய்வது என்ன இருக்குங்க, அல்லாஹ் தஆலா நன்மை இருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வ ஆத்த ஜகாத், ஜகாத்தை கொடுக்கணும். தொழுகை ஜகாத் ஒன்று என்பதாக என்ன செய்யறாங்க, அல்லாஹ் ஒண்ணாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதுக்கு அடுத்தபடியாக எப்படி தெரியுமா, வல் மூஃபூன பி அஹதிஹிம் இதா ஆஹது.
பிறருக்கு வந்து வாக்குறுதி கொடுத்தால் என்ன செய்வாங்க? அந்த வாக்குறுதியை பூர்த்தி பண்ணுவாங்க. வாக்களிப்பது அது சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து இது செய்யல அது செய்யல சொல்லுவாங்க. அதை அப்புறம் சொன்னா என்ன செய்யறாங்க? நாம் எதை வந்து பொறுப்பேற்றுக் கொண்டோமோ அது என்ன செய்யணும்? சரிவர வந்து பூர்த்தி பண்ணணும். அது மூஃபூன பிஅஹதி இதா ஆஹது, இது நண்பருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை என்ன செய்யணும், அதை வந்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஒருத்தர் வந்து உதவி செய்வதாக சரி, நம்ம வந்து ஒரு எந்த ஒரு வேலை இருந்தாலும் என்ன செய்யணுங்க, நம்ம செய்வதாக வாக்களித்து விட்டால் என்ன செய்யணும், நாம் செய்வதில்லை அல்லாஹ் நன்மை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்தபடியாக வஸ்ஸாபிரீன ஃபில் பஅஸாஇ வல்லர்ராஇ வஹீனல் பாஸ், போர்க்களத்திலும் அதே மாதிரி சோதனையான காலகட்டத்திலும் நோயின் காரணம், அதாவது நோயுடைய காலத்தில் என்ன செய்யணும், ஒருத்தர் வந்து நோய் வாய்ப்பட்டாங்க, அது நோயுடைய காலத்தில் என்ன செய்யணும் சொன்னா பொறுமையாக இருப்பது, பொறுமையாக ஏற்றுக்கொள்வது, அந்த துன்பத்தை வந்து சகித்துக் கொள்வது, இந்த இடத்துக்கு நன்மை இருக்கு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். சொல்லிட்டு தான் அல்லாஹ் அர்த்தம் சொல்லி காட்டுறான். உலாயிக அல்லதீன ஸதகு வ உலாயிக ஹுமுல் முத்தகூன். உலாயிக அல்லதீன ஸதகு, அந்த மக்கள் தான் உண்மையாளர்கள். அல்லாஹ் சொல்றான், அந்த மக்கள் தான் உண்மையாளர்கள். அது மட்டும் இல்ல, வ உலாயிக ஹுமுல் முத்தகூன், அவங்க தான் முத்தகீன் என்பதாக அல்லாஹ் தஆலா சான்று தருகின்றான். இப்ப புரியுதா நமக்கு? அல்லாஹ் தஆலா என்ன செய்யறா, நாமும் சில அமல் செய்யறோம், அந்த அமல் வந்து எதுக்காக செய்யறோம் தெரியாம செய்து நம்ம வந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா உண்மை நோக்கம் என்ன தெரியுமா? இதன் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யறா, பிற மக்களுக்கு பலன் தரணுங்க. இதுதான் விஷயம், நோக்கமா அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நம்முடைய அமல் என்ன செய்யணும், சமுதாயத்துக்கு பலன் தர வேண்டும். சமுதாயத்துக்கு பலன் தராத, சமூகத்துக்கு பலன் தராத எந்த ஒரு அமலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நான் பலமுறை சொல்லுமா இல்லையா, எந்த விஷயமா சரி, நோன்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, ஹஜ் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஜக்காத் எடுத்துக்கொண்டாலும் சரி, தொழுகை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதுக்கு அதனுடைய பின்புலம் என்ன தெரியுமா? நான் வந்து மக்களுடைய நலனை விசாரிப்பது, மக்களுடைய அந்த மக்களுடைய குறையை போக்குவது, தேவையை வந்து பூர்த்தி செய்வது. இதுல என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலா இது மூலமா அல்லாஹ் தாலா அந்த மனிதனுடைய பாவத்தை அல்லாஹ் தாலா மன்னிக்கின்றான். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்றாங்க? மா ஆமன பி மன் பாத்த சபஆனன் வ ஜாருஹு ஜாயுன் இலா ஜம்பிஹி வ ஹுவ யஅலமு. மா ஆமன பி, என்னை கொண்டு ஈமான் கொள்ள முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? என்னை ஈமான் கொண்டவர்கள் அவங்க ஈமான் கொள்ளவில்லை. யார் தெரியுமா? மன் பாத்த சபஆனன், யார் வந்து இரவு நேரத்தில் என்ன செய்யறாரு, வயிறு நிரம்ப என்ன செய்யறாரு, அந்த இரவு கழிக்கிறார், வயிறு ஃபுல்லா சாப்பிடுறாரு. எப்படி தெரியுமா? வஜாருஹு ஜாயுன், அவர் அண்டை விட பசித்திருக்கும் பொழுது, அண்டை பக்கத்து வீட்டுல பசித்து இருக்கிறாங்க, அந்த பசித்திருக்கு தெரியும். அண்ணன் என்ன செய்யறாரு, அந்த பசியை போக்கல, நம்மளுடைய சாப்பாடு நம்ம சாப்பிட்டா போதும் சொல்லி என்ன செய்யறாரு, அந்த பசியை போக்காம கொண்டு அவர் சாப்பிட்டு கொண்டு இது வந்து பசி இல்லாம தூங்குனாரு சொன்னா அவன் என்ன இல்லையா, அல்லாஹ்வுடைய பார்வையில ஈமான் கொண்டவர் கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க.
அப்ப என்ன சொன்னா இஸ்லாம் இதாங்க சொல்லுது. என்ன தெரியுமா? சுற்றி முற்றி பார்க்கும்போது என்ன தெரியுமா? நன்மை இதுதான். நம்ம எதுக்காக வந்து அமல் செய்யறோம்? நோக்கம் என்ன? இது மூலமா அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற வேண்டும். நீ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, நான் முன்பு சொன்ன மாதிரி தான். ஏதாவது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கிபிலா திசை நோக்குவது கூட அதே மாதிரி தான். கிபிலா நோக்குறோம். எதுக்கு கிபிலா நோக்குறோம்? கிபிலாவுடைய விஷயத்துக்கு வரும்போது சரித்து சொல்லுவாங்க தெரியுமா, தொழுகைக்கு மட்டும் தான் கிபிலா நோக்கணும். கிபிலா நோக்குவது வந்து தொழுகைக்கு மட்டும்தான். சில பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன தெரியுமா, எல்லாத்துக்கும் கிபிலா நோக்குவாங்க. தொழுகைக்கு கிபிலா நம்ம வந்து முன்னோக்க வேண்டும். வாங்க சொன்னா கிபிலா நம்ம வந்து முன்னோக்குறோம். ஆனா எப்படி சொன்னா நிக்கா நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா சில நேரம் மாப்பிள்ளை என்ன செய்வாங்க, கிபிலா முன்னோக்கி உட்கார வச்சிருவாங்க. அது மாற்றி உட்காரும்போது என்ன செய்வாங்க, ஏதோ பாவம் செஞ்ச மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, தொழுகைக்கு கிபிலா முன்னோக்கி அல்லாஹ் சொல்றான், நம்ம முன்னோக்குறோம். ஆனா அதே நேரத்தில் இஸ்லாம் என்ன சொல்றது, அதாவது பைனமா துவல்லு ஃபத்தமு வஜ்ஹுல்லாஹ், பைனமா துவல்லு, நீ எங்க திரும்பினாலும் அங்க அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எங்க திரும்பினாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்க யார் இருக்கிறா? அல்லாஹ் தாலா இருக்கிறான். அல்லாஹ்வுடைய கவனம் அங்க இருக்கு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அங்க இருக்கு என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப என்ன தெரியுமா, எதை எதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்லிக்கின்றானோ அந்த முறையில செய்யும் போது கண்டிப்பா அல்லாஹ் செய்யற அது மூலமாக எந்த நன்மை நம்ம பெற வேணுமோ அந்த நன்மை வந்து அல்லாஹ் தாலா வழங்குகின்றான். இதான் நன்மை. அதான் சொல்லுவாங்க இல்லையா, வெளிப்படையாக சில பேர் எப்படி சொன்னா சடங்குக்காக செய்வாங்க. சடங்குக்காக அமல் கிடையாதுங்க, சடங்குக்காக கிடையாது. சில பேர் என்ன செய்வாங்க, ஆட்டோமேட்டிக் மிஷின் மாதிரி என்ன செய்வாங்க, அமல் செய்வாங்க. அப்படி அல்ல. நோக்கம் என்ன சொன்னா இது மூலம் என்ன செய்யணும், கல்பு மாற்றம் வர வேண்டும். கல்புடைய அந்த சொல்லுவாங்க, கல்புடைய அந்த இரக்கத்தன்மை வந்து உண்டாக வேண்டும். அப்ப வந்து கடினமான உள்ளம் ஏற்படுமாயானால் செய்த அமல் எனக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. இது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், நல்ல மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த மார்க்கத்து நோக்கம் என்ன தெரியுமா? நாம் ஒவ்வொரு அமலும் செய்து அல்லாஹ் தஆலாவுக்காக செய்யணும். அல்லாஹ் ஹுப்பிஹி, அல்லாஹ் சொல்றான், அவன் நேசத்துக்கு காரணமாக, அல்லாஹ்வுடைய காரணம், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தை அமல் செய்து சொன்னா அந்த அமல் என்ன செய்யும்? காலம் ஃபுல்லா செய்வதற்கு அதுக்கு வாய்ப்பு வந்து அல்லாஹ் தஆலா தருவான். நோக்கம் என்னவாக இருக்கணும்? அல்லாஹ் தஆலா பொருத்திக் கொள்ளணும், அல்லாஹ்வுடைய திருப்தி நம்ம ரெண்டு அந்த நோக்கத்தில் அமல் செய்ய வேண்டும். இல்லைங்க, நம்ம வந்து அமல் செய்ய மாட்டோம், இப்படிதான் செய்வோம் சொல்லி உலகத்தை நோக்கமாக கொண்டு துனியா நோக்கமாக செய்த சொன்னா அது தெரியுமா, கொஞ்ச காலம் செய்வோம், கொஞ்ச காலம் விட்டுருவோம். அது அல்ல. ஆக அல்லாஹ் செய்யும் மக்களாக இன்னும் சொல்ல போனால் நம்ம இந்த உலகத்துல எந்த ஒரு காரியம் செய்தாலும் சரி அது அமல் வீணாக கூடாதுங்க. மூமினுடைய வெற்றி அதுதான் இருக்கு. ஒரு அமல் செய்யறோம் சொன்னா நம்ம நல்லா இருக்கு, எனக்கு அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து பெற வேண்டும். ஒரு அமல் செய்யறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாத்தீங்களா, உதாரணம் சொல்லுவாங்க, நம்ம தொழுவோமா இல்லையா? தொழும்போது பாத்தீங்கன்னு சொன்னா சில தொழுகை எப்படி தெரியுமா, 7 வானம் கடந்து போவோம் சில தொழுகை நன்மை. சில தொழுகை எப்படி சொன்னா முதல் வானத்தோடு திரும்பிடும். சில தொழுகை எப்படி தெரியுமா, அவரோட தலைக்கு மேல உயராது. என்ன காரணம்? அமல் தானே, எல்லாமே தொழுவோம், பள்ளி தொழுகிறோம். ஆனா என்ன தெரியுமா, அவன் நியத்து சுத்தம் இல்லாத காரணத்தினால வேண்டி, நியத்து சுத்தம் இல்ல. நியத்து என்பது அல்லாஹ்வுக்காக செய்யலாம். நியத்து மாறுபது என்ன தெரியுமா, அந்த அமலுடைய அந்த உயர்வு என்பது அல்லாஹ் கிட்ட மாறுபடும். ஆக நம்ம அமல் செய்யும் போது அல்லாஹ்வுக்காக செய்யறோம். இது மூலமா என்ன செய்ய தெரியுமா, அல்லாஹ் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ன செய்யணும். அந்த முறையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தான் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் கிருபை செய்வாராக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹி.